திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர் 5ம் திருமுறை, பண் திருக்குறுந்தொகை, திருக்கொண்டீச்சரம் தலத்தில் பாடியிருக்காரு. பதிகை எண் 70. இவருடைய வரலாறை நாம் ஒவ்வொரு பாடல் பாடும்போதும் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். அருமையான திருநாவுக்கரசர் பெருமான் நம்மளுக்காக நிறைய பாடல்களை கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடி அவருடைய அனுபவங்களையும் இறைவனுக்காக பலவிதமான தாண்டகங்களையும் பாடினவர். அதில் 5ஆம் திருமுறை இதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை போல் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நால்வரே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் யார், தேவாரம் திருவாசகம்னா என்னான்னு கேட்குறாங்க. ஆகையினால் எளிமையான முறையில் அவங்கள போய் சேரணும்னு இதை பணியை தொடர்ந்து நடத்த நல்லருள் புரியணும். எல்லாரும் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நிறைய பேர் பார்க்குறீங்க. அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்னும் மென்மேலும் உங்களுடைய அன்பு ஆதரவும் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் எங்களுடைய நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். கண்ட பேச்சினில் காளையர் தங்கள் பால் மண்டியே சுனும் மாதரை சேராதே சண்டி ஈச்சுவரர்க்கு அருள் செய்த சண்டி ஈச்சுரவர்க்கு அருள் செய்த கொண்டி ஈச்சுரவன் கழல் கூறுமே. சுற்றமும் துணை நல் மடவாளோடு பெற்ற மக்களும் பேணல் ஒழிந்தனர். குற்றமில் புகழ் கொண்டீச்சரவனார் பற்று அலால் ஒரு பற்று மற்று இல்லையே.
மாடுதான் அது இல் எனின் மானுட பாடுதான் செல்வார் இல்லை பல்மலையால் கூட நீர் சென்று கொண்டீச்சரவனை பாடுமின் பரலோகத்து இருத்துதுமே. தந்தை தாயோடு தாரம் எனும் தலை பந்தம் ஆங்கு அறுத்து பயில்வு எய்திய கொந்து அவிழ் பொழில் கொண்டீச்சரவனை சிந்தை செய்மின் அவன் அடி சேரவே. கேளுமின் இளமையது கேடு வந்து ஈழையோடு இருமலது எய்தல் முன் கோள் அற அணி கொண்டீச்சரவனை நாளும் ஏத்தி தொழுமின் நன்கு ஆகுமே. வெம்பு நோயும் இடரும் வெறுமையும் துன்பம் துயரம் எனும் சூழ்வினை கொம்பனார் பயில் கொண்டீச்சரவனை பிரான் என வல்லவர்க்கு இல்லையே. அல்லலோடு அரு நோயில் அழுந்தினி செல்லுமா நினையாதே கனை குரல் கொள்ளை ஏறு உடை கொண்டீச்சரவனை வல்லவாறு தொழவினை மாயுமே. நாறு சாந்து அணி நல் முல்லை மென்மொழி மாறு இலா மலை மங்கை ஓர் பாகமா கூரனார் உரை கொண்டீச்சரம் நினைந்து ஊறுவார் தமக்கு ஊனம் ஒன்று இல்லையே. அயில் ஆர் அம்பு எரி மேருவில் ஆகவே எயிலாரும் பொடியாய் விழ எய்தவன் குயிலாரும் பொழில் கொண்டீச்சரவனை பயில்வாரும் பெருமை பெரும்பாலரே. நிலையினார் வரை நின்று எடுத்தான் தனை மலையினால் அடர்த்து விரல் வாட்டினான் குலையினார் பொழில் கொண்டீச்சரவனை தலையினால் வணங்க தவம் ஆகுமே. நிலையினார் வரை நின்று எடுத்தான் தனை மலையினால் அடர்த்து விரல் வாட்டினான் குலையினார் பொழில் கொண்டீச்சரவனை தலையினால் வணங்க தவம் ஆகுமே. குலையினார் பொழில் சரவணை தலையினால் வணங்க தவம் ஆகுமே. சுவாமி பசுபதிநாதர், அம்பாள் சாந்தநாயகி. பார்த்தீங்களா, அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இந்த சிவபெருமானை வணங்கினா உங்களுக்கு என்னெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி அருமையான காலகட்டங்கள்லாம் நம்ம காலத்தெல்லாம் கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். பிற்காலம்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம மறந்துடுறோம். அருமையாக கொடுத்துருக்காரு. மனைவி, மக்கள், குழந்தைன்னு இப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறியே, சிவபெருமானை தொழுதினா பிற்காலத்தில் உங்களுக்கு நன்மையெல்லாம் விளையுமே அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுறாரு. கேளுமின் இளமை அது கேடு வந்து ஈழையோடு இருமல் அது எய்தல் முன் கோல் அற அணி கொண்டி சரவணை நாளும் ஏத்தி தொழுமின் நன்கு ஆகுமே. அதாவது கேளுங்க, இந்த இளமை வந்து வயசாகி நம்மளுக்கு முதுமை வந்துடும், இந்த இளமைக்கு கேடு வந்துடும். அது அந்த காலம் வந்தபோது எங்குமில்லாத சளின்னு ஒன்று கோழை ஒன்று ஈழை வந்து கட்டிக்கும். துண்ண முடியாது, தூங்க முடியாது, எதையும் செய்ய முடியாது. பையன் புய்யனிக்குன்னு ஏதாவது ஒன்று லொக்கு லொக்குன்னு இருமுவாங்க. அந்த மாதிரிலாம் அது எய்தல் முன் இலையோடு இருமல் அது எய்து முன் கோள் அற 9 நவ கோள்கள் பண்ணுற இந்த கோளாறுகள் தான். ஆகையினால் கோள் அற அணி கொண்டி சரவணை நாளும் ஏற்றி தொழுமின் நன்கு ஆகுமே. ஏத்தின்னா என்ன? அவருடைய நாமத்தை சொல்கிறது. நாளும் ஏற்றி தொழ ஓம் நமச்சிவாயம் அப்படின்னு சொல்லி தொழ நன்கு ஆகுமே அப்படின்னு அருமையாக சொல்கிறார். சுற்றமும் துணை மடவாளோடு பெற்ற மக்களும் பேணல் ஒழிந்தனர். எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வயசான காலத்தில் சொந்த பந்தமெல்லாம் எல்லாம் ஒரு அதிகமான கவனிப்பு கிடையாது நம்மளுக்கு. பெற்ற மக்களும் பேணல் ஒழிந்தனர். குற்றமில் புகழ் கொண்டீச்சரனார். அவரை தொழுதிங்கன்னா பற்று அலால் ஒரு பற்று மற்று இல்லையே, நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. இவன் பார்க்கல, அவன் பார்க்கல, அவன் கேட்கல, இவன் கேட்கல, அதெல்லாம் நம்மளை மூளை அழகாக துவைச்சி சலவை பண்ணி மடித்து வச்சுடுவார். நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நான் இருக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி அதை அருமையாக வயசுலேயும் அனுபவத்துலேயும் முதியவர் நம்மளுடைய திருநாவுக்கரச பெருமான், நாவுக்கே அரசர் அவர். அவர் சொல்கிறார், கேட்காம இருக்கலாமா? கண்ட பேச்சினால் காளையர் தங்கள் பால் மண்டி ஏச்சினும் மாதரை சேராதே. கண்டபடி பெண்களோட சுற்றி அலையாதீங்க. சண்டி ஈஸ்வரருக்கு அருள் செய்த சண்டிகேஸ்வரர் அவர் சிவனுக்கு பூஜை பண்ணும்போது அவங்க அப்பா வந்து பாலை இப்படி மண்ணில் லிங்கம் பண்ணி மாட்டு பாலெல்லாம் கறந்து சிவனுக்கு பூஜை பண்ணுவார். அதை பார்த்துட்டு பாலை கொண்டு மண்ணில் ஊத்துறியாடா அப்படின்னு சொல்லி பிள்ளைய அடிக்கிறதுக்கு ஓடியாருவார். அந்த குடத்தை எட்டி உதைப்பார். சிவனுக்கு கோபம் வந்து எட்டி வச்ச காலையை வெட்டிடுவார். அவங்க அப்பா சண்டீஸ்வரருடைய தந்தை இறந்துருவார். அப்பா சண்டீஸ்வரருக்கு அருள்பாலிப்பார். எங்கள் அப்பா போயிட்டாருன்னு அவர் வருத்தப்பட மாட்டார். ஆனால் இவர் சொல்லுவார், உனக்கு தாயும் தந்தையும் நான், எனக்கு படைக்கிற பொருள் பூரா உனக்கு தான், எனக்கு படைக்கிறது பூரா உனக்கு தான், நீ தான் அதை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி பழம் பூ நிவேத்தியம் மொத்தம் சண்டீஸ்வரருக்கு தான். சிவபெருமானுக்கு படைக்கிறதெல்லாம் சண்டீஸ்வர நாயனாருக்கு தான். அதை தான் அருள் சொல்கிறார். சண்டீஸ்வரருக்கு அருள் செய்த அக்கொண்டீஸ்வரன் நம்மளுக்கு கழல் கூறுமே அப்படின்னு அருமையாக சொல்லியிருக்கார். இதை விட நம்மளுக்கு என்ன வேணும்? இந்த பாடலில் இவ்வளோலாம் இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது. நானும் தேவாரம் திருவாசகமெல்லாம் படிக்க ஆரம்பித்த பிறகு தான் இதெல்லாம் இருக்குதே, இதெல்லாம் தெரியலையே, இதுக்குள்ளே இவ்வளோ புதையல் இருக்குதே, இதையெல்லாம் நம்ம கேட்காம பாடாமல் உக்காந்துக்கின்னு எதையோ வெட்டி கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோமே. காலன்னு ஒருத்தன் வருவான், அப்போ நம்மளுக்கு என்ன இருக்குது, நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதே, பயமாக இருக்குதே, அடுத்த பிறவி இப்படியே பிறந்து பிறந்து போகணுமா? அட இதெல்லாம் படித்தோம்னா எங்கேயோ அந்த கைலாயத்தில் எங்கன்னா ஒரு மூலையில் கண்டா போகிறாதா? மறு பிறவி பிறவி அது புழு பூண்டு புல்லுன்னு இப்படியே பிறந்துக்கின்னு இருக்கணுமா? ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.